டேய் யாரா அது இப்படி வந்து இடிக்கிற? எதுக்கு இப்படி ஓடி வந்து இடிச்சிட்டு விழுவுறான்?
இல்லை அப்பா முடியல, மூச்சு வாங்குது. எப்படியோ தப்பிச்சு வந்தாச்சு.
தப்பிச்சு வந்தியா? எங்கேருந்து தப்பிச்சு வந்த?
முடியலடா.
என்னாச்சு, ஏன் முடியல? யார் தொட்டாங்க?
அப்பா ஆமாம் முடியல, என்னால் முடியலடா.
என்னாச்சு, ஏன் முடியலன்றான்? இங்கே ஒன்றுமே இல்லையே. இந்த காம்பவுண்டு செவரு எகிரி குதிச்ச அளவுக்கு என்ன நடந்திருக்கும் தெரியலையே. அங்கே ஒன்றுமே இல்லைடா, எந்திரிடா, எந்திரி முதல்ல.
ஏ எனக்கு வேணாண்டா, முடியலடா சாமி,
உக்காந்து தானே இருக்க, எதுக்கு மூச்சு வாங்குற?
தப்பிச்சு வந்துட்டேன்டா, என்னால் முடியலடா.
ஏன்டா மறுபடியும் மறுபடியும் உக்கார்ற?
ஏ நானும் அவங்க அண்ணனுக்கு பண்ணேன், அவங்க அக்காவுக்கு பண்ணேன், எல்லாத்துக்கும் பண்ணேன், தம்பிக்கு பண்ணேன்.
என்ன பண்ணி பண்ண பண்ணனா என்ன சந்தான மாதிரி ஒன்றுமே புரியாது.
என் சோக கதையை கேளு தாய் குலமே, ஆமா தாய் குலமே, அதை கேட்டா தான் தாங்காது உங்க மனமே, அம்மா உங்க மனமே.
என்ன என்ன பாடுற பண்ண பண்ணன்ற என்னதான் எனக்கு ஒன்றுமே புரியல. எந்திரி நீ, என்னதான் ஆச்சு?
செல்போனுக்கு ரீசார்ஜ் பண்ணேன்டா.
அவ்வளோதானா?
அவளுக்கு மட்டும் இல்லடா, அவள் ஃப்ரெண்டு எல்லாரையும் கடை கூப்பிட்டு போகணும், சினிமா கூப்பிட்டு போகணும். மாதம் எட்டாயிரம் செலவு பண்ணுறேன், வீட்டுக்கு ரெண்டாயிரம் தான்டா கொடுப்பேன்.
மீதி ரெண்டாயிரத்து கொடுத்தா அப்புறம் என்ன, சீவக்கட்டை சீமாரு தான். சரி, இப்போ நீ அதுக்கும் இப்போ ஓடி வந்ததுக்கும் என்ன சம்மந்தம்?
அதுவா ஆற்று பாலத்துட்டு வந்தனா
அப்புறம்
ஒரு யோசனை வந்துச்சுடா.
உனக்கா? உனக்கு என்ன யோசனை இருந்துச்சு?
இது மேலே இது என்கிட்ட இருந்தா ஆளையே முடிச்சிருன்னு சொல்லிட்டு ஆற்று பாலத்தில் தூக்கி போட்டு நடந்து வந்தால் மனசு மாறின்னு வேக வேகமாக ஓடியே வந்தேன்டா.
செல்போனையா?
இல்லைடா சிம்ம.
ஓடுற தண்ணியில சிம்மு போட்டு நீ ஓடி எடுத்துருவ.
லவ் பண்ணுறவங்களா அதான்டா பண்ணுறான். டேய் அவன் ஏன்டா இப்படி வரான்? டேய் என்னாச்சுடா, ஏன்டா இப்படி வர?
கட்டு.
ஆ வினோத் எதுவும் சொல்லலையா?
டேய் அவன் இப்படி இருக்கிறது உனக்கு ஏற்கனவே தெரியுமா?
நீ கழட்டி விட்டு வந்தியா அந்த பொண்ணு? அந்த பொண்ணு இவர் ஒரு மாதம் முன்னாடி கழட்டிட்டு வந்துருச்சு.
டேய் ஏன்டா இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லவே இல்லை.
டேய் புடிங்கடா புடிங்கடா, உளுந்துட போகிறோம். டேய் ஏன்டா இப்படி? அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ நிறத்தை பார்த்து சவக்கும் சவக்கும் வெத்தல, அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல, அட இப்போ இப்போ எனக்கு வேணும் அஞ்சல. அவ இல்ல இல்ல நெருப்பு தானே நெஞ்சில, பொண்ணுக்குள்ள ஒன்னா என் நெஞ்சுக்குள்ள நின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் பிச்சி பிச்சி தின்னா, அவ என்ன சொல்லி என்ன அடமக்கி போனா மன்னா, அடங்கா குதிரைய போல அட அலைஞ்சவன் நானே, ஒரு பூவை போல பூவை போல மாத்தி விட்டாளே, படுத்தா தூக்கமும் இல்ல என் கனவுல தொல்ல, ஒரு சோழி போல சோழி போல புன்னகையால எதுவும் எங்களை சேர்க்க இழுக்கி கைத்துல தோக்க, ஒரு கண்ணாமூச்சி ஆட்டம் ஒண்ணு ஆடி பார்த்தோமே.
அண்ணா வேண்டாண்ணா வேணாண்ணா.
டேய் யாரா நீங்க? டேய் எதுக்குடா என்ன அடிக்கிறீங்க?
அண்ணா அண்ணா அடிக்காதண்ணா.
டேய் விடுங்கடா. டேய் டேய் விடுங்கடா விடுங்கடா. டேய் நான் என்னடா பண்ணேன்? எதுக்குடா என்ன போட்டு அடிக்கிறீங்க?
இவ எதுக்கு எனக்கு கால் பண்ணுறா?
டேய் வினோத் எதுக்குடா என்ன அடிக்கிறாங்க? டேய் பாருடா.
எனக்கு எதுக்கு கால் பண்ணுற? நான் எதுக்கு உனக்கு இது பண்ணணும்? நான் எதுக்கு உனக்கு ரீசார்ஜ் பண்ணணும்? ஃபோனை வை.
டேய் என்னடா பேசிட்டு இருக்கும்போது விட்டானுங்க, இப்போ கழட்டி விட்ட அப்புறம் அடிக்கிறானுங்க.
ஐயோ அண்ணன் வேற ஃபோனை பிடிங்கிச்சே. ஐயோ அந்த பொண்ணு வேற லைனில் இருக்குதே. இன்னைக்கு அடி அவனுக்கு இல்லை எனக்கு தான்.
யாரா ஃபோனில் கட் ஆயிடுச்சு.
பா தப்பிச்சிட்டேன்டா சாமி.
ம் யாரா இது? நானே கால் பண்ணுறா.
ஆ சரி, நான் பண்ணுறேன்.
சொல்கிறேன்.
அண்ணா அண்ணா நானே பண்ணிக்கிறேன்.
என்னடா அண்ணன்கிட்ட இருந்து போடுங்கடா.
எனக்கு ஒன்று மட்டும் புரியலடா, என் தங்கச்சிட்ட எதுக்கு பேசுறேன்னு அடிக்கிறானா,
அண்ணா இங்கே பாரு, ஓடுறாங்கண்ணா. அண்ணா அண்ணா ஓடுறாங்கண்ணா.
செல்ஃபோனுக்கே ரீசார்ஜ் பண்ணலன்னு அடிக்கிறானான்னு புரியலடா.
யாரா என் தம்பி மேல கை வச்சது? ஏய், நீ தானாடா?
அண்ணா ஒன்றும் நடக்கலண்ணே. அண்ணா நான் விட்டுருங்கண்ணே, நாங்களாம் ஃப்ரெண்டுண்ணே.
ஏய் எப்பட்றா?
ஏ, வந்து பேசிக்கிறேன்டா உங்களை.
அதுக்குள்ளே யார்ரா வீட்டுக்கு ஃபோன் பண்ணது?
யானை பண்ற குதிரை பண்ற என்ன ப்ரோ, அந்த பொண்ணு கல்யாணமே பண்ணிட்டு போய்.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள். இவன் வார ஒருத்தன் பாட்டு வார பாடுறான், அங்க ஒருத்தன் கல்யாணத்துக்கே போயிட்டு வரான்.
இல்லை போதா. நீங்களே என் மேலே கோபமாக இருப்பீங்கன்னு தெரியும். ஆனால் எதுக்கு அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு போகணும்னு தெரியுமா உங்களுக்கு? நான் என்னடா யாரும் பேசவே மாட்டீங்க, ஏதாவது கேளுங்களேன் என்ன. ஏய் வாடா, இப்போ நீ தாண்டா வினோத், நான் வினிதா இருக்கேன்.
என்னடா வளர்ற?
இப்போ நான் அங்கே எங்கே நடந்ததுன்னு இப்போ இங்கே சொல்கிறேன். அந்த பொண்ணை நான் கேட்டேன், இத்தனை பேரை லவ் பண்ணிட்டு இவ கல்யாணம் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு நான் கேட்டேன். ஏய் நான் அப்படி கேட்டதுக்கு அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொன்னுச்சு? அவன் புருஷன் இப்படி இழுத்துச்சு. அவட்ட ஏன் இப்போ ரவியை பிரேக்கப் பண்ணுறேன்னு கேட்டேன். அப்பா உடம்பு சரியில்லாத போய் ஐம்பதாயிரம் தரல, இப்போ மட்டும் எப்படி தருவா அப்படின்னு அவ சொல்றான். அதனால அவ பிரேக்கப் பண்ணிட்டான். நான் பரத்தை ஏன் கழட்டி விட்டான்னு கேட்டேன். அவ வந்து அவனாதான் கழட்டி விட்டான் என்ன அப்படின்னு அவ சொல்றான். இவர் தான் அஞ்சு லட்சம் கொடுத்து எங்க அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாததுக்கு ஹெல்ப் பண்ணாரு. அப்ப எங்க அப்பா அம்மா சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், அதனாலதான் இவரை கல்யாணம் பண்றேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. நான் என்ன பண்றேன்?
நதியே நில்லு, நீ வானுக்கு மேகத்துக்கு சொல்லு, வானம் தான் உன்னுடைய இஷ்டம் என்றால் மேகத்துக்கில்லை ஒரு நஷ்டம். உன்னை என்றோ நான் மறப்பேனே, நான் மறப்பேனே, உன்னாலே நெஞ்சில் பூத்த காதல் மேலும்
ப்ரோ இதுக்கப்புறம் நடக்கலாம் முடியாது.
வம்பே.